அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி. இன்று நாம் காணும் பதிவு ஒரு முக்கியமான பதிவு. நம் வாழ்க்கையில் தினந்தோறும் பிரச்சனைகள், சிக்கல்கள் என்று புதுசு புதுசாக வருகிறது. அது எதனால் இப்படி வருகிறது என்றால், நமக்கு நாமே செய்யும் சில தவறுகள் தான் இதற்கு காரணம். அப்படி என்ன நாம் தவறு செய்கின்றோம் என்று பார்ப்போம் வாங்க. நம் உறவினர்களிடமும் நண்பர்களிடமும் பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒருவர் போல் ஒருவர் இருப்பதில்லை. எல்லாருமே நல்லவர்கள் என்று நாம் நினைக்கக்கூடாது. ஒருத்தர் கண் போல் ஒருத்தருக்கு இருக்காது. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று சொல்வார்கள். நாம் முடிந்தவரை யாரிடமும் பெருமையாகவும் அல்லது நம்பிக்கையுடனும் நாம் வைத்திருக்கும் நகை, உடை, பணம், பத்திரம் எதையும் நாம் யாரிடமும் காட்டக்கூடாது. நம் வீட்டில் உள்ள எந்த விலையுயர்ந்த பொருட்களையும் காட்டக்கூடாது. பூஜை அறையில் யாரும் அனுமதிக்க கூடாது. முடிந்தவரை காட்டவும் கூடாது. சமையல் அறையில் யாரையும் அனுமதிக்க கூடாது. நாம் பீரோவை திறந்து யாரிடம் காட்டக்கூடாது. யாரிடம் எப்படி நாம் பேச வேண்டும் என்று அவர்கள் குணத்தை புரிந்து கொண்டு தான் நாம் அவர்களிடம் பேச பேச வேண்டும். யாரிடம் அதிகம் பேசாமல் இருப்பது மிகவும் நல்லது. நம் கணவர் பற்றியும் பிள்ளைகள் பற்றியும் குழந்தைகளை பற்றியும் நல்ல விதமாக பெருமையாக யாரிடம் சொல்லக்கூடாது. நமக்கு இப்படி இல்லையே என்று நினைப்பார்கள். உடனே நமக்கு நம் வீட்டில் இருப்பவர்களிடம் இருந்து நிறைய மாற்றங்கள் நிகழும். அதனால் யாரிடமும் நம் குடும்பத்தில் உள்ள பொருட்களை ப பொருட்களையும் சரி, நம் குடும்ப உறுப்பினர்களையும் பற்றியும் எதுவும் நம் பெருமையாக காட்டு காட்டுவதும் சொல்லுவதும் கூடாது. அப்படி நாம் சொல்வதால் நம் கஷ்டத்தை நாமே தேடிக்கொள்வது போல் சமமாகும். நம் வீட்டில் ஏதாவது விசேஷம் நடந்தால் அன்று இரவே அனைவரும் ஒன்றாக நின்று சுற்றி போட்டு விட வேண்டும். அப்பொழுதுதான் அதில் இருந்து நாம் மீள முடியும். அனைவருக்கும் சுற்றிவிட்டு நமக்கு நாமே சுற்றி கொள்ளலாம். தினந்தோறும் அல்லது வாரத்தில் ஒரு முறையாவது சாம்பிராணி போடுங்கள். கந்திஷ்டி விநாயகரை வாசலில் வைக்க வேண்டும். இந்த விதிமுறையை பின்பற்றி பாருங்கள், உங்களுக்கே மாற்றங்கள் தெரியும். நன்றி.